வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் தகையணங்குறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் தகையணங்குறுத்தல், குறள் ஆயிரத்தி எண்பத்தி ஏழு. கடா அக்களிற்றின் மேல் கட்படாம் மாதர் படாஆ முலைமேல் துகில். கடா அக்களிற்றின் மேல் கட்படாம் மாதர் படாஆ முலைமேல் துகில். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். மாதருடைய சாயாத கொங்கைகளின் மேல் அணிந்த ஆடை மதம் பிடித்த யானையின் மேலிட்ட முகப்படாம் போன்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். ஒரு தாய் தன் மேலாடையை பட்டும் படாமல் விலக்கி அமுதமாகிய பாலை தன் குழந்தைக்கு கொடுப்பது போல இந்த உலகில் வாழும் மனித பிறப்பை எடுத்த ஒவ்வொருவரும் நம் மூளை நடுப்பகுதியில் சுரக்கும் அமுதத்தை அருந்த வேண்டி அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாமோ மதயானை முகத்தில் அணியும் முகமூடி எப்படி அதன் கண்களை மறைத்தது போல் உள்ளதோ அப்படி நாமும் நம் கண்களை திரைகளால் மறைத்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ஒரு தாய் தன் மேலாடையை பட்டும் படாமல் விலக்கி அமுதமாகிய பாலை தன் குழந்தைக்கு கொடுப்பது போல இந்த உலகில் வாழும் மனித பிறப்பை எடுத்த ஒவ்வொருவரும் நம் மூளை நடுப்பகுதியில் சுரக்கும் அமுதத்தை அருந்த வேண்டி அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாமோ மதயானை முகத்தில் அணியும் முகமூடி எப்படி அதன் கண்களை மறைத்தது போல் உள்ளதோ அப்படி நாமும் நம் கண்களை திரைகளால் மறைத்துக் கொள்கிறோம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.